உரிய நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நம்முடைய ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்களுக்கும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். இன்னைக்கு என்ன நிகழ்வு, ஒரு சிறிய நிகழ்வு நடக்க இருக்கிறது. என்ன நிகழ்வு அப்படின்னு சொன்னா, எத்தனை பேருக்கு வந்து நாளிதழ் படிக்கிற பழக்கம் இருக்கு, செய்தித்தாள் படிக்கிற பழக்கம் இருக்கிறது? கை தூக்குங்க. செய்தித்தாள் படிக்கிற பழக்கம் இல்லையா? யாருக்குமே இல்லையா? சரி, நம்ம நம்மளுடைய பள்ளிக்கூடத்துக்கு ஒவ்வொரு நாளும் ஐந்து தினகரன் பேப்பர் வருது. நம்ம கூட பின்னாடி டேபிள் போட்டு அந்த செய்தித்தாளெல்லாம் அங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வகையில நம்முடைய ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்கள் அவங்க நாள்தோறும் அந்த தினகரன் நாளிதழை படிப்பாங்க. அதுல படிச்சுட்டு பார்க்கும் பொழுது இந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல மாதிரி வினாத்தாள் இருந்து அதை பார்த்துட்டு கேட்டாங்க, இது மாதிரி இருக்கே அப்படின்னு. அப்படி கேட்டுட்டு இதை மாணவர்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது இல்லாம எல்லா மாணவர்களுக்கும் இந்த செய்தித்தாளை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பத்தாம் வகுப்பு பதினோராம் ப பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நானூறு செய்தித்தாள்களை மொத்தமா வாங்கிட்டாங்க. அது வந்து எல்லாருக்கும் போகும். அதை அப்படியே மொத்தமாக வாங்கி மாணவர்களுக்கு கொடுக்கணும். அந்த அதுல இருக்கிற அந்த வினாத்தாள்களை வந்து மாணவர்கள் எல்லோருமே படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நமக்காக வந்து கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அதோட சேர்த்து ஒரு ஃபைல், அந்த செய்தித்தாளை அப்படியே கொடுக்காம அதை ஒரு ஃபைல்குள்ளார வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்திலையும் நமக்கு வந்து கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மனிதர்களே கேளுங்கள், கூடுவிட்டு ஆவி போனபின் யார்தான் அனுபவிப்பார் பாவிகால அந்த பணம் அப்படின்னு ஔவையார் பாடினாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து பணத்தை சம்பாதிக்கிறீங்க, ஆனா அதை போய் என்ன பண்றீங்கன்னா திருடன் தூக்கிட்டு போயிடுவானோ யாராவது புடுங்கிக்குவானோன்னு சொல்லி மண்ணுக்குள்ளார வந்து புதைச்சு வச்சு போறீங்க. அந்த காலத்துல எல்லாம் வங்கி கிடையாது. வீட்டுல வந்து திருடர்களுக்கு பயந்துகிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பானைக்குள்ளார போட்டு புதைச்சு வச்சிருவாங்க. அதை அப்படியே காலப்போக்குல எடுக்காம விட்டுருவாங்க உள்ள. அதுதான் நமக்கு இன்னைக்கு புதையலா கிடைக்குது. அப்படி புதைச்சு வச்சிடுறீங்க. அப்படி புதைச்சு வச்சுட்டு நீங்க செத்து போன பிறகு அந்த பணத்தை யாரு அனுபவிக்க போறாங்க? பாவிகால் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கலாமே அப்படின்னா இல்லையா? இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல ஒரு ஊர்ல ஒரு கஞ்சன் இருந்தானா அப்படின்னு கதை படிச்சிருக்கோம். இப்பெல்லாம் நிறைய பாக்குறோம், கஞ்சன்கள்லாம் இருக்கிறாங்க நிறைய. அந்த எச்சி கையால வந்து காக்கா ஓட்டாதன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது காக்கா வந்துச்சுன்னா அந்த கையில அப்படி விரட்ட மாட்டாங்களாம். ஏன் தெரியுமா? இந்த கையில இருக்கிற சோறு போய் விழுந்துருமா. அப்படிப்பட்ட மனிதர்களும் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்துல நமக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும். ஏன்னா நான் நிறைய விஷயங்கள்ல நம்முடைய ஒன்றிய குழு உறுப்பினர்களை நான் ஆய்ந்து பார்த்திருக்கிறேன். அவங்க மனதுக்குள்ளார என்ன இருக்குங்கிறத என்னால கணிக்க முடியுது. என்னன்னா ஏதாவது ஒண்ணு இந்த பள்ளிக்கூடத்துக்கு பெரிய அளவுல செய்யணும், இந்த ஊருக்கு செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு சரியான வடிகால் இல்லாம அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் உணர்கிறேன். அந்த வகையில எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் மாணவர்களுக்கு கொண்டாந்து கொடுக்கலாம், நம்ம மாணவர்கள்ட்ட மாற்றத்தை ஏற்படுத்தணும், அந்த பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் மாறிட்டா அந்த ஊரே மாறிடும் அப்படிங்கிற வகையில எல்லாம் அவர்களை வந்து நன்றாக படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைத்து, அப்படி அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கும் பொழுதே இப்படி ஒரு வாய்ப்பு இதை எல்லாருக்கும் கொடுத்தா இது வந்துகிட்டு இருக்கே, எல்லா மாணவர்களுக்கும் இது கிடைக்காதேன்னு சொல்லி இந்த நாளிதழை வந்து எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று இந்த ஃபைலை வந்து நமக்கு இன்னைக்கு கொடுக்க இருக்கிறார்கள். அந்த வகையில இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்கள் தற்போது உங்களுக்கு சில வாழ்த்து செய்திகளை சொல்லிய பிறகு ஒவ்வொன்றாக இந்த ஃபைலையும் நாளிதழையும் உங்களுக்கு வழங்குமாறு அன்போடு வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்வின் தலைவர் தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, என் அன்பிற்கினிய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அண்ணன் அறிவழகன் அவர்களே, இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற ஐயா தமிழையா அவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்க்கையில் நீங்கள்லாம் உயர வேண்டும் என்ற எண்ணத்தோடு மட்டும் உங்களை நேசிக்கின்ற உங்களுடைய அன்பு சகோதரனாக, உங்கள் வீட்டு மூத்த சகோதரனாக இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறேன். நம்முடைய தமிழையா சொன்னது போல தினசரி பத்திரிகையெல்லாம் படிக்கும் பொழுது ஒரு ஒரு போட்டித் தேர்வுக்கான இல்லை ஒரு வாழ்க்கையிலே போட்டி போட்டு வெற்றி பெறணுங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு உருவாகும். பொதுவாக பத்திரிகையில் படிக்கணுங்கிறது மாணவர் செல்வங்கள்லாம் படிக்க ஆரம்பித்தாலே உங்களுக்கு ஒரு நிகழ்வெல்லாம் மனதில் பதியும். ரெண்டாவது, அந்த பதிவு மூலமாக நீங்கள் எதிர்காலத்தில் எந்த வேலைக்கு போனாலும் அது பயன்படக்கூடியதாக இருக்கும். இப்போ பல போட்டித் தேர்வில் வென்றவர்களை கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுவது என்னென்னா, ஒன்றாவதுலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள பாட புத்தகங்களை மற்றவரிடம் இருந்து வாங்கி படித்தாலே போதும், போட்டித் தேர்வில் வெற்றி பெறலாம் அப்படிம்பாங்க. அதே போல் தினசரி நாளிதழ் செய்திகளை படிக்கும் பொழுதும் அதுவும் மனதில் பதிந்து உங்களை ஒரு வெற்றியாளராக மாற்றக்கூடும் என்று சொல்வார்கள். இப்போ நம்முடைய தமிழக அரசு இந்த பாடப்பிரிவுகளை உங்களெல்லாம் பாடப்பிரிவுகளை ஆசிரியர் மூலம் பாடம் நடத்த வச்சு தேர்வுக்கெல்லாம் உங்களை தயார் பண்ணுறாங்க. நீங்கள் தேர்வில் வந்து இத்தனை காலம் நீங்கள் தேர்வில் எப்படி தயார் பண்ணி இந்த ஒன்பதாம் வகுப்பு வரை, அதே போல் நம்ம ப்ளஸ் டூ மாணவர்களெல்லாம் நீங்கள் உங்கள் நிலையில் தேர்வுகளை சந்திச்சிருப்பீர்கள். பொதுத் தேர்வு என்பதை முதல் முதல் பத்தாம் வகுப்பு மாணவர் செல்வங்க இப்போ முத முதல் சந்திக்கிறீங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பத்தாம் வகுப்பில் பொதுத் தேர்வை பதினொன்றாம் வகுப்பில் பார்த்திருந்தாலும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு என்பது நமது அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்த நிலை கொண்டு போகக்கூடிய ஒரு பொதுத் தேர்வு. அதில் நீங்கள் வாங்கக்கூடிய மதிப்பெண்கள் தான் உங்களை அடுத்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி இதுதான் என்பதை நிர்ணயிக்கக்கூடியது. நீங்கள் இப்போ இப்போ இந்த பத்திரிகை சேவை நண்பர் ஒருத்தர் படிச்சுட்டு சொன்னார், இதுமாரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பதினாறு வாரங்களுக்கு இந்த செய்தித்தாளில் வந்து திங்கட்கிழமை மட்டும் அந்த மாதிரி வினாவிடை செய்தித்தாளில் வருது. அது வா வாங்கி கொடுக்கலான்னு ஒரு யோசனை இருக்குன்னு சொன்னார். நான் உடனே தினகரன் செய்தியாளர் நம்மளுடைய நண்பர் காளிதாசன் மன்னார்குடியில், அவர் தான் ரிப்போர்ட்டர், அவர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னார், நான் அதுமாதிரி சொன்னீங்கன்னா நல்லது, நான் உங்களுக்கு ரேட்டை க கன்செஷன் பண்ணி வாங்கி தர்றேன், நீ கொடுக்கணுன்னாரு. அப்புறம் நம்முடைய மதிப்புக்குரிய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அண்ணன் அறிவழகன் அவரிடம் கலந்து பேசி இதுமாரி ஒன்று பண்ணணும்னு சரின்னு சொன்னாங்க. அதே போல் நம்ம தமிழையா தலைமை ஆசிரியரிடம் கலந்து பேசும் பொழுது இதில் என்ன உங்களுக்கு அப்படின்னா, நீங்கள் பாட புத்தகங்களை அன்றன்றைய பாடங்களை படிப்பது ஒரு பகுதி இருந்தாலும் இப்படியெல்லாம் கேள்விகள்லாம் வரும், ஏதோ பெரிய வல்லுநர்களை வைத்து தான் க கல்வி வல்லுநர்களை வைத்து தான் அதை தயார் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் தயார் பண்ணால் நிச்சயமாக அனைவரும் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த நீங்கள் மட்டும் அந்த பாடப்பிரிவுகளோடு சேர்ந்து ஒவ்வொரு சனி ஞாயிறு நீங்கள் திங்கள் வாங்குறீங்க, ஒரு நாளில் ஒரு மணி நேரத்தில் அதை படித்தா போதும், அன்னை பாடப்பிரிவு படித்தா போதும். அதே போல் வருகின்ற அரையாண்டு தேர்வு இப்போ வருது, அரையாண்டு தேர்வு முடியுது. அரையாண்டு தேர்வு முடியுது, உங்களுக்கு ஒரு ஒரு நாள் லீவு. அப்போ எத்தனை பத்திரிகை செய்தி வந்திருக்கோ, அநேகமாக மூன்று வார கால பத்திரிகை மாதிரி விழாவில் இருந்திருக்கும். அதை நல்லா தரவு பண்ணிக்கங்க. இதெல்லாம் நீங்கள் தரவு பண்ணி பண்ணுனீங்கன்னா இன்னும் பயிற்சி உங்களுக்கு கூடுதலாக நமக்கு கிடைக்கணும் பெறணும்னு நோக்கத்தில் நீங்கள் இந்த மீதம் மீதம் உள்ள காலங்களில் உங்கள் முயற்சிகள் இருக்கும். இப்படிலாம் கேள்விகள் கேட்பாங்க, இதுக்கு தகுந்தாப்புல நம்மளை தயார் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நிலைகள் வரும். அதாவது இப்போ இந்த இப்போ பத்து பதினொ பன்னிரெண்டு பத்தாம் வகுப்பு பொறுத்தவரை இன்னும் இரண்டு ஆண்டுகள் இந்த பள்ளியில் படிப்பீங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு பொறுத்தவரை இந்த பள்ளியில் உங்களோட இறுதி ஆண்டு. அடுத்தது நீங்கள் எல்லாம் கல்லூரிகள் போவீங்க. எந்தெந்த ஊரில் போய் எந்தெந்த கல்லூரியில் படிக்க போகிறீங்கன்னு தெரியல. நம்ம மாணவர்கள் திருச்சியில் படிக்கிறாங்க, கோயம்புத்தூரில் படிக்கிறாங்க, மன்னார்குடியில் படிக்கிறாங்க, தஞ்சாவூரில் படிக்கிறாங்க, பொறியியல் கல்லூரியில் படிக்கிறாங்க, அரசு கலைக்கல்லூரியில் படிக்கிறாங்க, பல நிலைகளிலும் படிச்சிருக்காங்க. பலர் என்னோட தொடர்பில் இருப்பாங்க. நானும் அவரை பார்க்கும்பொழுது என்ன க கல்வி பயிடி பயில்கிறீர்கள் எப்படி எங்கெல்லாம் கேட்பேன். அந்த நிலையில் இருக்கும் பொழுது இந்த ஆண்டு ப்ளஸ் டூ படிக்கும் மாணவர்கள் அத்தனை பேரும் அதிக மதிப்பெண்கள் பெற்று எல்லா கல்லூரிகளும் பரிந்துரை இல்லாமல் சேர்ந்துக்கின்ற நிலையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எங்களுடைய ஆசையை தான் நம்ம தமிழையா கூட சொன்னாங்க. எனக்கு என் என்னோட கற்பனைகள்லாம் ஒன்று ஒன்று இருக்கும், அதெல்லாம் நிறைவேற்ற என்னால் முடியாது. இருந்தாலும் என்னோட கற்பனை எப்படின்னா, எங்கள் ஊரில் எங்கள் இப்போ தம்பி பிள்ளைங்க எப்படி வரணும்னு ஆசைப்படுவேனோ அதே மாதிரி தான் எங்கள் ஊர் இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்களும் வரணும்னு ஆசைப்படுவேன். அந்த எண்ணம் தான் என்னோடது. ஏன்னா நீங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல கல்வி கலாச்சார ஓட்டத்தை ஒரு மாற்றத்தை உண்டாக்கினீங்கன்னா இந்த மகாதேவபட்டினம் கிராமம் நிச்சயமாக பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலேருந்தும் ஒரு மாற்றம் வரும். கிட்டத்தட்ட இங்கே அறுபத்தெட்டு பேர் இருக்கீங்க. இந்த அறுபத்தெட்டு பேரும் அறுபத்தெட்டு குடும்பம், இந்த ஆண்டுக்கு அறுபத்தெட்டு, இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கல்வியில் உங்களை முழுமைப்படுத்தி கொண்டு உங்களை தயார் செய்து கொண்டால் இன்னும் இருக்கிற காலத்தில் நீங்கள் ஒன்றும் அப்படி இப்படி விளையாட்டு தான் இருந்தால் கூட இருக்கிற காலத்தை பயன்படுத்தி கொண்டாலே போதும். உங்கள் நல்ல நெறிமுறைகளோடு கல்வி பயின்று இந்த மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்களுடைய தேர்வுக்கு உங்களை தயார் செய்து கொள்ள வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சரி, நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களை இந்த நாளிதழ்களை மாதிரி வினாத்தாள்கள் அடங்கிய மாதிரி வினாத்தாள்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பன்னிரெண்டாம் வகுப்புல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க. First rank tenth first rank காலாண்டுல காலாண்டுல ஃபர்ஸ்ட் ரேங்க் யாரு? வரல. செகண்ட் ரேங்க் யாரு? செகண்ட் ரேங்க் காலாண்டு. வீடியோ எடு, கடைசியா போட்டு வீடியோ எடு. அது இல்லை, அங்க க்ளோஸ்அப் கிட்ட வந்துக்கப்பா. தற்பொழுது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்கள் மாதிரி வினாத்தாள் மற்றும் ஃபைலை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ் தர தமிழ்
பத்தாம் வகுப்பிலே முதல் மதிப்பெண் எடுத்த ஹரிணி அவர்களுக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பிலே ஆஃப்ரின் அவர்களுக்கும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
எந்திரா சூர்யா போட்டோ அப்புறமா எடுத்து அப்புறமா எடுத்து சொன்னாங்க.
டீச்சர் ஒரு போட்டோ ஒன்று எடுக்க சொல்லுங்க, வேற ஒரு சொல்லிலிருந்து. ஆனந்த வீரா அப்படியே ஆ எடுத்துருமா. பத்தாம் வகுப்புல பாய்ஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க, செகண்ட் ரேங்க் வாங்க. பன்னிரெண்டாம் வகுப்புல யாரு ஃபர்ஸ்ட் இருக்காங்க வாங்க, ஆனந்த வீரவா.
பத்தாம் வகுப்பிலே முதல் மதிப்பெண் எடுத்த மாணவர்களிலே அன்பு செல்வம் அவர்களுக்கும், பன்னிரெண்டாம் வகுப்பிலே மாணவர்களே முதல் மதிப்பெண் எடுத்த ஆனந்த வீரா அவர்களுக்கும் தற்பொழுது மாதிரி வினாத்தாட்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஐயா அவர்களுக்கு நன்றி. கொடுத்துப்போம், நம்ம கொடுத்துக்குவோம் சார். ஒரே ஒரு நிமிஷம். ஆ, முடிச்சிட்டீங்களா? முடிச்சிட்டீங்க. சரி, நன்றி நன்றி. நம்முடைய ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்களுக்கும் சாப்பிடலைன்னு சொன்னாங்க, அதனாலதான். சரி, ஓகே ஓகே. ஆ சரி.